Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல கம கமன்னு சுவையான நண்டு குழம்பு தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட் அரைச்சிக்கலாம். அதுக்கு 2 சின்ன துண்டு பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா நீங்கள் மல்லித்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திக்காக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நண்டுக்கான மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். பேனில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவிக்கு எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் நல்லாயிருக்கும், அதனால தான். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் எண்ணெயிலே வதக்கி விடுங்க. கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் வதக்கி விடுங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த மாதிரி வதங்கணும். இந்த மசாலா வந்து 1 கிலோ நண்டுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம 1 கிலோ நண்டை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா நண்டையும் சேர்த்தாச்சு. ஒரு கரண்டி வச்சு நல்லா எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷம் இந்த நண்டையும் இந்த மசாலாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த கிரேவியோட நம்ம வேறு எந்த மசாலாவும் சேர்க்கல, இந்த ஒரு மசாலா அரைச்சி வச்சுருக்கிறத மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா மசாலா வந்து எண்ணெயிலே 5 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். நண்டு குழம்பு ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் குழம்பு வந்து இந்த அளவுக்கு திக்காக எடுத்திருக்கேன். இது நல்லா கொதிச்சு வர்றப்போ இன்னுமே நமக்கு கொஞ்சம் திக்காகும். இப்போ மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வைக்கலாம். இது பெரிய நண்டுன்றதுனால நான் 15 நிமிஷம் கொதிக்க வச்சுருக்கேன். உங்கள் நண்டு சின்ன நண்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சிங்கனாலே போதும். ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கை நிறைய கொத்தமல்லி தழை போட்டுட்டு ஒரு வாட்டி கிளறி விடுங்க. இதை ஓப்பன் பண்ணுறப்பவே நமக்கு அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஏன்னா நம்ம மிளகு, சீரகம், சோம்பு எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால அந்த குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்குது. நண்டு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வெந்துருச்சு. குழம்பும் பாருங்கள் நல்லா திக்காக கிடச்சிருச்சு. இந்த மாதிரி திக்காக இருந்துச்சுன்னா நமக்கு சாதத்தோடு போட்டு சாப்பிட்றப்போ குழம்பு ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், செம சூப்பரான நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.